பரபிரம்மனே நம.
சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம.
சிவாய அகத்தீசாய நம.
சிவாய ஆதிசாய நம.
சிவாய நந்தீசாய நம.
சிவாய நந்தீசாய நம.
சிவாய திருமூல தேவாய நம.
சிவாய திருமூல தேவாய நம.
சிவாய கருவூர் தேவாய நம.
சிவாய கருவூர் தேவாய நம.
சிவாய பதஞ்சலி தேவாய நம.
சிவாய பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
சிவ
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
வேண்டுகோள். முருகா முருகா சத்குருநாதா சாந்தஸ்வரூபா எனது தந்தையே எங்களது தாயே தயவுடைய தெய்வமே தயாபரமே தேவாதி தேவனே முருகா அரங்க முருகா நாங்களெல்லாம் பாவிதான் தாயே.
முருகா முருகா சத்குருநாதா சாந்தஸ்வரூபா எனது தந்தையே எங்களது தாயே தயவுடைய தெய்வமே தயாபரனே தேவாதி தேவனே முருகா அரங்க முருகா நாங்களெல்லாம் பாவிதான் தாயே.
நீரோ புண்ணியவான்.
நீங்களோ புண்ணியவான்.
புண்ணியவான்களுக்கெல்லாம் புண்ணியவான்.
புண்ணியவான்களுக்கெல்லாம் புண்ணியவான்.
நீரே கடவுள்.
நீரே கடவுள்.
கடவுளுக்கெல்லாம் கடவுள்.
கடவுளுக்கெல்லாம் கடவுள்.
எங்களையும் ஒரு பார்வை பாருங்கள் தாயே.
எங்களையும் ஒரு பார்வை பாருங்கள் தாயே.
அடிமை ஏற்று அருள் செய்யுங்கள் தாயே. திருவடிக்கு தொண்டு செய்ய ஆசி தாருங்கள் தாயே.
உங்கள் திருவடிக்கு தொண்டு செய்ய ஆசி தாருங்கள் தாயே.
நீங்கள் பெற்ற பேரின்பத்தை நாங்களும் பெற அருள் செய் தாயே.
நீங்கள் பெற்ற பேரின்பத்தை நாங்களும் பெற அருள் செய்யுங்கள் தாயே.
அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய்யுங்கள் தாயே.
அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய்யுங்கள் தாயே.
முருகா துறையூர் ஓங்கார குடிலாசான்
முருகா துறையூர் ஓங்கார குடிலாசான் எண்ணியவாறு உலக பெருமாற்றம்
எண்ணியவாறு உலகப் பெருமாற்றம் அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
மனிதர்கள் ஆட்சி முடிவுற்று முருகப்பெருமான் ஆட்சி ஆசான் தலைமையில் விரைவாக நடப்பதற்கு அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
மனிதர்கள் ஆட்சி முடிவுற்று முருகப்பெருமான் ஆட்சி ஆசான் தலைமையில் விரைவாக நடப்பதற்கு அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
ஐயனே நீங்கள் நடத்துகின்ற உலக பெருமாற்றத்தில் நாங்களும் பங்கு கொண்டு உங்கள் திருவடிக்கு கீழிருந்து தொண்டு செய்ய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
ஐயனே, நீங்கள் நடத்துகின்ற உலக பெருமாற்றத்தில் நாங்களும் பங்கு கொண்டு உங்கள் திருவடிக்கு கீழிருந்து தொண்டு செய்ய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
முருகா அனுதினமும் நடைபெறுகின்ற அன்னதான தர்மப்பணி ஓங்கார குடிலிலும் அனைத்து கிளை சங்கங்களிலும் தொடர்ந்து நடைபெறவும் மென்மேலும் வளர்ச்சியடையவும் பொருளாதாரம் தந்து பாதுகாப்பு தந்து அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
முருகா, அனுதினமும் நடைபெறுகின்ற அன்னதான தர்மப்பணி ஓங்காரக்குடிலிலும் அனைத்து கிளை சங்கங்களிலும் தொடர்ந்து நடைபெறவும் மென்மேலும் வளர்ச்சியடையவும் பொருளாதாரம் தந்து பாதுகாப்பு தந்து அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
முருகா, இன்றைய தினம்
முருகா, இன்றைய
உங்கள் தொண்டர்கள் நாங்கள் இங்கு தொண்டு செய்வதற்கும் பூஜை செய்வதற்கும் அன்னதானம் செய்வதற்கும் வாய்ப்பு தந்த ஓங்கார குடிலாசான் திருவடிக்கு கோடான கோடி நன்றிகள் தாயே.
உங்கள் தொண்டர்கள் நாங்கள் இங்கு தொண்டு செய்வதற்கும் பூஜை செய்வதற்கும் அன்னதானம் செய்வதற்கும் வாய்ப்பு தந்த ஓங்கார குடிலாசான் திருவடிக்கு கோடான கோடி நன்றிகள் தாயே முருகா.
ஐயனே முருகா அடியேன் எந்த வகையிலும் பாவியாகாதிருக்க அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
ஐயனே முருகா அடியேன் எந்த வகையிலும் பாவியாகாதிருக்க அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
உங்களிடம் உள்ள குணக்கேடுகளை நீக்கி உங்களிடம் உள்ள குணப்பண்புகளை தந்து நிலை உயர அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
எங்களிடம் உள்ள குணக்கேடுகளை நீக்கி உங்களிடம் உள்ள குணப்பண்புகளை தந்து நிலை உயர அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
விஷ ஜந்துக்களாலும் துஷ்ட சக்திகளாலும் கயவர்களாலும் எங்களுக்கும் எங்களை சார்ந்தவர்களுக்கும் எங்களது குடும்பத்தார்களுக்கும் எந்த இடையூறும் வராமல் பாதுகாப்பு தந்து அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
விஷ ஜந்துக்களாலும் துஷ்ட சக்திகளாலும் கயவர்களாலும் எங்களுக்கும் எங்களை சார்ந்தவர்களுக்கும் எங்களது குடும்பத்தார்களுக்கும் எந்த இடையூறும் வராமல் பாதுகாப்பு தந்து அருள் செய்யுங்கள் தாயே முருகா.
ஓர் அறிவு முதல் ஆறறிவு உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஜீவ தயவோடு தொண்டு செய்வதற்கு தொண்டர்கள் அனைவருக்கும் உடல் பலமும் மனபலமும் பரிபக்குவமும் தாய்மை குணமும் நோயில்லா வாழ்வும் நீடிய ஆயுளும் உடல் ஆரோக்கியமும் தந்து அகமும் புறமும் சார்ந்திருந்து எங்களை எல்லாம் வழிநடத்துங்கள் தாயே முருகா.
ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஜீவதயவோடு தொண்டு செய்வதற்கு தொண்டர்கள் அனைவருக்கும் உடல் பலமும் மனபலமும் பரிபக்குவமும் தாய்மை குணமும் நோயில்லா வாழ்வும் நீடிய ஆயுளும் உடல் ஆரோக்கியமும் தந்து அகமும் புறமும் சார்ந்திருந்து எங்களை எல்லாம் வழிநடத்துங்கள் தாயே முருகா.
கும்பமுனியே தஞ்சம் தாயே.
கும்பமுனியே தஞ்சம் தாயே.
அகத்தீஸ்வரா அபயம் தாயே.
அகத்தீஸ்வரா அபயம் தாயே.
அரங்கர் பெருமானே அடைக்கலம் தாயே.
அரங்கர் பெருமானே அடைக்கலம் தாயே.
முருகா முருகா வருக வருக.
முருகா முருகா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
முருகா அரங்கா வருக வருக.
முருகா அரங்கா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
அரங்கா முருகா வருக வருக.
அரங்கா முருகா வருக வருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
கலியுக மாற்றம் தருக தருக.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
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 ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம் வாழ்க வாழ்க.
ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்கம் வாழ்க வாழ்க.
ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்க தொண்டர்கள் வாழ்க வாழ்க.
ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்க தொண்டர்கள் வாழ்க வாழ்க.
ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்க தொண்டர்கள் வாழ்க வாழ்க.
ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்க தொண்டர்கள் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்கத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் வாழ்க வாழ்க.
ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் வாழ்க வாழ்க.
அகத்திய சன்மார்க்க சங்கத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் வாழ்க வாழ்க.
ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கத்திற்கு பொருளுதவி
பூஜையில் கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவரும் வாழ்க வாழ்க. பூஜையில் கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவரும் வாழ்க வாழ்க. முருகன் திருவடி வாழ்க வாழ்க. முருகன் திருவடி வாழ்க வாழ்க. அரங்கர் திருவடி வாழ்க வாழ்க. அரங்கர் திருவடி வாழ்க வாழ்க. அரங்கர் திருவடி வாழ்வாங்கு வாழ்க வாழ்க.
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே.
வந்த வினையும்
செந்தில் நகர் சேவகா என திருநீற்று அணிபவருக்குமே வாராதே வினை.
திருநீற்று அணிபவர்க்குமே வாராதே வினை.
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் அரங்கர் என்று சொல்ல அகன்றிடுமே.
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் அரங்கர் என்று சொல்ல அகன்றிடுமே.
திருத்துறையூர் நகர் தேசிகா என திருநீற்று அணிபவருக்குமே வாராதே வல்வினை.
திருத்துறையூர் நகர் தேசிகா என திருநீற்று அணிபவர்க்குமே வாராதே வல்வினை.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
கணங்களெல்லாம் எமக்கு அருள் இறங்கவும் சித்தம் வைத்து அருள் புரியவும் பாவி அடியேன் செய்த பாவங்கள் எல்லாம் பறந்தோட அருள் புரியவும் பக்குவம் அறிந்து எம்மை பக்குவ விசேடனாய் பண்ணி வைத்து அருள் புரியவும் நாவிட்டு உரைக்கவனா ஜோதி நயனத்தோடு நடனமிட அருள் புரியவும் நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் எம் கைகள் நழுவிடாது அருள் புரியவும் மாவேகமாக மெய்தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்ற அருகே மா குணங்குடி வாழும் எம் அகத்தீசனே மௌன தேசிகநாதனே. ஓம் குணங்குடி மஸ்தான் சாஹிப் பெருமான்.
ஓம் குருவே சரணம். ஓம் குருவே
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன்.
நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாத அருள் புரிய
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன்.
நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன்.